Hi friends, welcome to Jo's life style. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா chilli chicken ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுற கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, Chicken மசாலா எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் நூறு கிராம் அளவு அதுவும் சேர்த்திக்கலாம். அப்போ தேவையான அளவு உப்பு, ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றுறதுனால நீங்கள் தண்ணி எதுவுமே இதில் ஆட் பண்ண தேவையில்லை. அப்புறம் ஹாஃப்ஸ் ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், புழிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஹாஃப் கேஜி வந்து Chicken எடுத்து வச்சுருக்கோம். போன்லெஸ் Chicken எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி எல்லாமே கையால் நல்லா புழிஞ்சிட்டு அந்த மசாலா கூட வந்து நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் கையாலேயே நல்லா கிளறி விடலாம். தண்ணி நீங்கள் எதுவுமே இதுக்கு வந்து ஊற்ற தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கையாலேயே. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி Chicken முழுகிற அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்பவுமே ஹீட் ஆகிடக்கூடாது, ஒரு மீடியம் ஹீட் இருக்கட்டும். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம கோட் பண்ணி வச்சுருக்க மசாலா எல்லாம் Chicken எல்லாமே வந்து போட்டு விட்டுடலாம். Chicken நல்லா பொரியட்டும். இப்போது ஸ்டவ் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா எல்லாமே கரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்ப சூப்பர்வான Chilli chicken ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.